வரவேண்டிய பணம் கைக்கு வராமல் போகிறதா? இந்த பரிகாரம் செய்யுங்கள், கைமேல் பலன் கிடைக்கும். அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு பல வழிகளில் பணத்தை சம்பாதிக்க முயற்சி செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அந்த முயற்சிக்கு முழுமையான பலன்கள் கிடைத்தாலும் கூட அதற்கு முழுமையான பணப்பற்றாக்குறையும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒரு சிலர் மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் நோக்கமாக கொடுத்த பணம் திரும்ப வராமல் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையை அனுபவிப்பார்கள். தொழிலில் ஏற்பட்ட லாபத்தை அனுபவிக்க முடியாத சூழல் ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்வதற்கு திருப்பதி ஏழுமலையானை நினைத்து ஒரு சிறிய எளிமையான பரிகாரத்தை செய்தால் போதும், அனைத்தும் கைமேல் பலன் கிடைக்கும். ஒருவரின் வாழ்க்கையில் பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் நீக்குவதற்கு பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் நாம் செய்திருப்போம். என்னதான் பரிகாரங்கள் செய்தாலும் நமக்கு வரவேண்டிய பணம் யாரிடமாவது சிக்கி வர அதனை எவ்வளவு முயற்சி செய்தும் உங்களால் பெற முடியவில்லை என்று வருத்தமாக இருக்கிறீர்களா? அப்பொழுது பண வரவிற்காக இந்த பரிகாரத்தை நாம் செய்யும் போது அதற்கான பலன் வெகு சீக்கிரத்திலேயே கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. முதலில் இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை சரியாக சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை அன்று செய்ய வேண்டும். இதற்கு நமக்கு ஒரு தங்க நாணயம், மஞ்சள் நிற துண்டு வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு மஞ்சள் நிற துணி மட்டுமே வாங்க வேண்டும். அதனை வெட்டாமல் முழு துணியை அப்படியே பரிகாரத்திற்கு பயன்படுத்த வேண்டும். சரி, பரிகாரம் செய்ய தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டோம். அடுத்ததாக பரிகாரம் செய்ய வேண்டிய முறைகள் குறித்து பார்க்கலாம். மஞ்சள் நிற துணியில் அந்த தங்க நாணயத்தை வைத்து முடிந்து வைக்க வேண்டும். பூஜை அறையில் விளக்கு ஏற்றி நாணயத்தை அந்த மஞ்சள் நிற துணியில் வைத்து நாணயத்தை திருப்பதி ஏழுமலையானை நினைத்து தனக்கு வரவேண்டிய பணம் சீக்கிரத்தில் தன்னிடம் வந்துவிட்டால் இந்த நாணயத்தை உனக்கு காணிக்கையாக செலுத்துகிறேன் என்று முழு மனதோடு வேண்டிக் கொண்டு அந்த மஞ்சள் நிற முடிச்சை பெருமாளுடைய பாதத்தில் வைத்து விட வேண்டும். இப்படி வேண்டிக் கொண்டால் நிச்சயம் நமக்கான பணம் தானாக வந்து சேரும். வரவேண்டிய பணம் சீக்கிரமாக வந்துவிட்டால் உடனே அந்த தங்க நாணயத்தை எடுத்துக்கொண்டு திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று ஏழுமலையானையும் அலமேலு மங்கையையும் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு திருப்பதி ஏழுமலையான் உடைய உண்டியலில் அந்த தங்க நாணயத்தை சேர்த்து விட வேண்டும். யாருக்கு இந்த பணம் வர வேண்டுமோ அவர்கள்தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அவர்களுக்கு பதிலாக வேறு யாரும் செய்யக்கூடாது. முழு நம்பிக்கையோடு ஏழுமலையானை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக அவருடைய அருளால் உங்களுக்கு வரவேண்டிய பணம் விரைவில் வந்து சேரும். ஏழுமலையானை மனதார நாம் நினைத்தால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். ஒருமுறை திருப்பதி சென்று வந்தால் அனைத்தும் திருப்பம் நடக்கும் என கூறுவார்கள். ஒருமுறை திருப்பதி சென்று வந்தால் காந்தக சக்தி போன்று மீண்டும் மீண்டும் செல்ல தோன்றும். அந்த அளவிற்கு சக்தி கொண்ட பெருமாளை நாம் அனுதினமும் வழிபட்டால் அனுகூலம் நிச்சயம்.
இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக, மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.